Praise the Lord, hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு மனதோடு 2020 டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை காலையில் தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கடந்த பகல் முழுவதும் தேவன் நம்மை பாதுகாத்து நடத்தினார். அதற்காக கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ராத்திரி கொடுத்த நல்ல தூக்கத்திற்காய் கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த தேவனுக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, நம்முடைய இந்த பகலில் அமைந்த நாளில் அவர் நம்மை ஜெயத்தோடு நடத்துகிற, வெற்றியோடு நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். ஸ்தோத்திரம். ஆமென். இதுவரை தேவன் நம்மை பாதுகாத்தார். இதுவரை தேவன் நம்மை நடத்தி கொண்டு வந்தார். தேவனுடைய கிருபையால் இதுவரை நம்மை நடத்தி கொண்டு வந்த அவருடைய அன்பிற்காய், அவருடைய அளவில்லாத கிருபைக்காய் நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். வாய்களை திறந்து நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் எனக்கு செய்த சகல நன்மைகளை நினைத்து நான் துதிப்பேன். அப்பா, நீர் எங்களை நடத்தினதை நினைத்து அப்பா சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம் என்று சொல்லுவோம். அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நன்றி கர்த்தாவே. அப்பா, இந்த செய்தி கேட்கும்படியா எங்களுக்கு கிருபை தந்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. 43வது சங்கீதம் கடைசி 2 வசனம். அப்போது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாக இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஆமென். இந்த காலையில பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட சொல்லுகிறது, ஆமென், கலங்கி தியங்கி கொண்டு இருக்க வேண்டாம். தேவன் மேல் நம்பிக்கை வைங்க. தேவன் விடுதலை கொடுக்க வல்லவர், தேவன் வெற்றியை கொடுக்க வல்லவர். அவர் மேல் நம்பிக்கை வைத்தவர்கள் அவர் கைவிடுவதில்லை. அதனால நாம் கலங்கி திகைத்திருக்க தேவையில்லை. ஆமென். தேவன் இருக்கிறார் என்ற அந்த உணர்வு இருந்தால் கைகளை உயர்த்தி துதிங்க, ஸ்தோத்தரிப்போம். ஆமென். நாம் ஒரு மனதோடு ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம் என்று எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த நாளில் உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் அப்பா. ராத்திரி கொடுத்த நல்ல தூக்கத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த காலையில் எங்களை எழுந்திருக்க செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த பகலில் நீர் எங்களை வெற்றியோடு நடக்க செய்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இந்த காலையில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. Thank you Holy Spirit of God. ஆமென். இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரும் நீர் ஆசீர்வதிங்க. அவருடைய தேவையில் உம்முடைய கிருபை கடந்து வரட்டும். உம்முடைய பிரசன்னத்தால் அவர்களை நிரப்புங்க அப்பா. இந்த காலையில் இவர்கள் எழுந்த போது இவருடைய வாழ்க்கையில வந்த வேதனைகள், பாரங்கள், இவர்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அதை மாற்றி கர்த்தாவே உம்மீது நம்பிக்கை வைத்து அதில் வெற்றி பெற்றுக்கொள்ள கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் கிரியை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே எல்லாவற்றிற்கும் விடுதலை கொடுக்க நீர் வல்லவராக இருக்கிற ஸ்தோத்திரம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நீர் சொன்னீங்களப்பா. எல்லாம் என்னால் செய்ய முடியும் என்று சொன்னீங்களே ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அப்பா, உம்முடைய பாதத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய பாரங்களை இறக்கி வைக்கிறோம் அப்பா. அற்புதமான விடுதலை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கொடுக்கணுமே என்று ஜெபிக்கிறோம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று எங்களுக்கு தெரியும் அப்பா. கர்த்தாவே, உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வரட்டும் அப்பா. ஒரு அற்புதம் நடக்கட்டும். வியாதி இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். பரிபூர்ண சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வியாதியா இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சந்தோஷத்தை அனுபவிக்கட்டும். ஆமென். வயிறு அப்பா, வயிற்று பிரச்சனையால் அசிடிட்டியால் நிறைந்திருக்கிறது. ஆமேன். வயிறு வீர்த்து இருக்கிறது. ஆமேன். ஆமேன். வயிற்றில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் இயேசு நாமத்தில் ஆமேன் மாறட்டும். ஆமேன். பரிபூர்ண சுகத்தை நீர் கொடுத்ததுக்காக நன்றி கர்த்தாவே. அப்பா, வேற அநேக வியாதிகளால் கஷ்டப்படுபவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். சரீர பலவீனத்தால் ஆமேன் படுத்த படுக்கையில் வியாதியஸ்தர்களாக இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த நாளில் பலன் பெறட்டும். ஆமேன். ஆமேன். மாம்சத்தில் பலன் பெற்றுக்கொள்ளட்டும். ஆமேன். நரம்புகளில் பலன் உண்டாகட்டும். எலும்புகளில் பலன் உண்டாகட்டும். அவள் எழுந்து கொள்ளட்டும். படுக்கையிலிருந்து அவள் எழுந்து வரட்டும் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திரம். ஆமேன். கடன் பண பிரச்சனையில, வேலையின் நிமித்தமாக இருக்கிற பிரச்சனையில கஷ்டப்படுவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவளுக்கு விடுதலை கொடுங்க. உம்மால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென். நன்றி கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் கர்த்தாவே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புது அனுபவத்தை கொடுங்க. ஆமென். அவருடைய இருதயத்தில் ஒரு பிரகாசத்தை கொடுங்க. இயேசுவை முகமுகமாய் பார்க்க, உம்முடைய சத்தத்தை கேட்க, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே கிருபையால் நிறைக்கணுமே கர்த்தாவே. இன்றைக்கு நடக்கிற பைபிள் ஸ்டடியை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆமென். ஈவினிங் நடக்கிற பைபிள் ஸ்டடியில் உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை நிறைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்ட கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கட்டும். தேவனுடைய கிருபை உங்களுடைய வாழ்க்கையில பெருகி வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த செய்தியை கேட்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஆமென் நான் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஈவினிங் நடக்கிற பைபிள் ஸ்டடிக்காய் நீங்கள் ஜெபிங்க. ஆமென். ஜெபித்து அதற்காக நீங்கள் தயாராகி ஆமென் உற்சாகத்தோடு அதில் பங்கு பெற்றால் தேவன் அற்புதங்களை செய்வார். ஸ்தோத்திரம். நாம் ஒரு மனதோடு தேவனுடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 4வது வசனம். மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார். ஹல்லேலூயா. இயேசு சோதிக்கப்பட்ட போது, ஆமென், சோதிக்கப்படுகிற நேரத்தில் அவர் பிசாசுக்கு நேராய் பேசின வார்த்தைகள், அவன் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய வசனம் நாம் வாழ்வதற்கான ஒரு ஆகாரமாக இருக்கிறது. ஆமென். நாம் சொல்லுகிறது போல இது தேவனுடைய வசனம் என்று சொன்னால் ஆமென், அது நமக்கு ஆகாரமாக இருக்கிறது, அது நமக்கு அப்பமாக இருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஆமென்.
2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16. தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினாலே அருளப்பட்டிருக்கிறது. மலையாளத்தில் சுவாசம் என்று இருக்கிறது. ஆமேன். அப்போது நாம் கேட்கிற தேவனுடைய வசனம் ஆமேன் தேவனுடைய சுவாசமாக இருக்கிறது. ஆமேன், ஆமேன். தேவனுடைய ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு முறையும் தேவனுடைய வசனத்தை வாசிக்கும் போதும், தேவனுடைய வசனத்தை கேட்கும் போதும், தியானிக்கும் போதும் நாம் என்ன செய்கிறோம்? தேவனுடைய சுவாசத்தை, தேவனுடைய ஜீவனை நம்முடைய சரீரத்தில் நாம் அதை எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆமேன். வசனத்தை வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, கேட்கும் போது, இந்த மார்னிங் மெசேஜை நீங்கள் கேட்கும்போது நீங்கள் செய்கிறது என்ன என்றால், தேவனுடைய சுவாசத்தை ஆமென் நமக்குள்ளாய் அதை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வசனம், தேவனுடைய வாக்கியம் எல்லாம் தேவனுடைய ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வசனம் ஆமென் நாம் சுவாசிக்கிறதை பொறுத்து, நாம் ஏற்றுக்கொள்ளுகிறதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை மாற்றம் வந்து கொண்டிருக்கும். நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய வேதனைகள் மாறும், நம்முடைய பலவீனங்கள் மாறும், சரீரத்தின் பலவீனம் மாறும், மனசில் இருக்கிற சோர்வுகள் மாறும். நாம் ஆராதனைக்கு கடந்து போகும்போது நாம் சொல்லுவோம், ரொம்ப பலவீனமாய் சோர்வாய் போனேன், ஆனால் ஆராதனை முடிந்து வரும்போது ஒரு சந்தோஷத்தோடு வந்து என்று சொல்லுவோம். காரணம், தேவனுடைய வசனம் நம்முடைய உள்ளத்தில் வந்தபோது அது ரீஃப்ரெஷ் செய்தது. ஆமென். அதாவது நமக்கு புத்துணர்வை கொடுத்தது, நமக்கு ஆறுதலை கொடுத்தது, நமக்கு சமாதானத்தை கொடுத்தது, நம்முடைய உள்ளத்தில் ஒரு நிம்மதியை கொடுத்தது. அதுதான் தேவனுடைய வசனத்தின் ஒரு குணநலமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தேவனுடைய வசனத்தை தியானிக்கும் போதும், கேட்கிறவர்களாக இருக்கும் போது சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஒருவருக்கு தேவனுடைய வசனத்தை நாம் சொல்லும் போது, ஆமென், அவர்களுக்கு வசனத்தை சொல்லி கொடுக்கும் போது, ஆமென், அந்த வசனம் நம்முடைய உள்ளத்திலே கொதிக்கிற ஒரு தண்ணி கொதிப்பது போல கொதிக்கும். ஆமென், ஆமென், ஆமென். நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். அது என்ன செய்யும்? நம்முடைய சரீரத்தை பலப்படுத்தும், நம்முடைய மனசை பலப்படுத்தும், புது அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். ஆமென். நீதிமொழிகள் 4வது அதிகாரத்திலே நாம் சில வசனத்தை பார்ப்போம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வசனத்திற்கு முன்பு ஒரு மனுஷன் இருந்தால் அவன் ஆரோக்கியமுள்ள மனுஷனாய் மாறுவான், அவன் பலனுள்ளவனாய் மாறுவான், அவன் உற்சாகமுள்ளவனாய் மாறுவான், அவன் அதிக அதிகமாய் தேவனுடைய வசனத்திலே ஆமென் வளருகிறவனாய் இருப்பான். வேலையா இருக்கட்டும், சுவிசேஷமா இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், நீங்கள் எங்கே இருந்தாலும் தேவனுடைய வசனத்திற்கு முன்பாக அதிக நேரம் செலவழித்தால் ஆமென் நீங்கள் உண்மை உள்ளவர், உற்சாகம் உள்ளவர்களாய், புத்துணர்வுள்ளவர்களாய், ஆமென் சரீர பிரகாரமான ஆரோக்கியம் உள்ளவர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். ஆமென். சந்தோஷமுள்ள ஒரு மனுஷனாய் மாறுவான். வசனம் நமக்கு ஆகாரமாக இருக்கிறது, வசனம் நமக்கு ஜீவனாக இருக்கிறது. அப்போ அந்த ஜீவனாக இருக்கிற அந்த வசனம் ஆமென் நாம் உட்கொள்ளும் போது ஆமென் நாம் ஆமென் ஜீவன் உள்ளவர்களாய் மாறுவோம். தேவனுடைய ஜீவன் நமக்குள்ளாய் கடந்து வரும். ஹல்லேலூயா. அதனால் தான் சொல்லுகிறோம், ஆமென். நாம் முடிந்தவரை நம்முடைய நேரங்களை தேவனுடைய வசனத்துக்கு முன்பாக செலவு செய்ய வேண்டும். எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அவ்வளவு நேரம் நாம் தேவனுடைய வசனத்துக்கு முன்பாக நம்முடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டும். 4வது அதிகாரம் நீதிமொழிகள் 4:20 என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவி சாய். இங்கே சொல்லப்படுகிறது நீதிமொழிகளில் தேவன் சொல்கிறார், என் மகனே, என் வார்த்தைகளுக்கு கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் என்று சொல்லுகிறார். ஆமென். ஆமென். கவனத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆமென். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவர்கள் உன் இருதயத்துக்குள்ளாய் காத்துக்கொள் என்று. இந்த தேவனுடைய வசனத்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளாய் காத்துக்கொள்ள வேண்டும். கடைசியாய் அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். ஆமென். ஆமென். ஆரோக்கியம் என்று சொன்னால் ஹீலிங்கை குறித்து, சுகத்தை குறித்து சொல்லுகிறது. ஆமென். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனம், அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது. நம்முடைய சரீரத்திற்கு ஒரு புத்துணர்வு கொடுக்கும். ஆமென். தேவனுடைய வசனம் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நாம் தினமும் உணவை உட்கொள்ளுகிறோம். அதற்காக நம்முடைய நேரத்தை மாற்றி வைக்கிறோம். 3 நேரம் சாப்பிடுகிறோம். சிலர் அதிக நேரம் சாப்பிடுகிறார். மினிமம் 3 நேரம் சாப்பிடுகிறோம். எதற்காக? அது நம்முடைய சரீரத்திற்கு பலன் கொடுக்கும்படியாய், நம்முடைய பலவீனம் மாறும்படியாய், சரீரத்திற்கு பலன் கிடைக்கும்படியாய். ஆமென். அப்படி என்றால் இயேசு சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வசனத்து தேவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினால பிழைப்பான் என்று சொல்லுகிறார். ஆமென். பிரியமானவர்களே, நாம் இந்த பூமியிலே ஆமென் வாழும்போது, இந்த பூமிக்குள்ள நாம் வாழ்வதற்காக, நாம் ஆகாரத்திற்காக நம்முடைய நேரங்களை மாற்றும் போது நமக்கு ஜீவனை கொடுக்க, நித்திய ஜீவனை கொடுக்கிற, சுகத்தை கொடுக்கிற, நித்திய நித்தியமான சுகத்தை கொடுக்கிற தேவனுடைய வசனத்தை நாம் சாப்பிடும் உட்கொள்ள நம் நேரத்தை மாற்றி வைக்க வேண்டும். 3 நேரம் நாம் உணவை உட்கொள்ள நேரத்தை மாற்றி வைப்பது போல நாம் 3 நேரம் என்றால் அதுபோல தேவனுடைய வசனத்தை உட்கொள்ள நாம் நேரத்தை மாற்றி வைக்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு ஒரு உணர்வு வேண்டும். இது தேவனுடைய இது என்னுடைய ஆகாரம், இது தேவனுடைய சுவாசம், இதை நான் சுவாசிக்கிறேன், இது என்னுடைய சரீரத்துக்கு ஜீவனை கொடுக்கும், புதிய பலத்தை கொடுக்கும். ஆமென் என்ற உணர்வோடு நாம் தேவனுடைய வசனத்தை தியானிக்க வேண்டும், அதை வாசிக்க வேண்டும். நாம் வசனத்தை வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, அதை உட்கொள்ளும் போது நாம் பலமுள்ளவர்களாய் மாறிக்கொண்டே இருப்போம். நாம் அதிக பலன் பெற்றவர்களாய் மாறுவோம். பிரியமானவர்களே, ஆமென். சுவாசம் இல்லாமல் நாம் வாழ முடியாது. அதுபோல தேவனுடைய சுவாசமான வசனத்தை நாம் சுவாசிக்காமல் ஒரு ஆவிக்குரிய மனிதன் வளர முடியாது, ஒரு ஆவிக்குரிய மனுஷன் உயர்ந்து வர முடியாது. இந்த நாளில் அநேக தேவ பிள்ளைகள் ப்ராப்பரான ஆமென் தேவனுடைய வசனத்தை உட்கொள்ளாமல் இருப்பதனாலே, ஆமென், அவர்கள் தேவனுடைய வசனத்தை சரியான விதத்தில் அவர்கள் உட்கொள்ளாததினாலே சரீர அநேக தேவ பிள்ளைகள் சரீர பலவீனத்தினாலே, ஆமென், மன சோர்வினாலே வீழ்ந்து போகிறவர்களாக இருக்கிறோம். ஆமென். சரியான விதத்தில் நாம் தேவனுடைய வசனத்தை பட்சித்தால், அதை உட்கொண்டால் ஒரு நாளும் நாம் சோர்ந்து போக மாட்டோம், பலவீனப்பட மாட்டோம். காரணம், அந்த மனுஷனை நடத்துகிறது தேவனுடைய வசனமாக இருக்கிறது. அவனுடைய மாம்ச சரீரத்தை பலப்படுத்தும், அவனுடைய சரீரத்தை, அவனுடைய மனதை அது பலப்படுத்தும். சரியான வழியிலே நம்மை அது நடத்தி கொண்டு போகும். இந்த நாளிலே நாம் வசனத்தை தியானிக்க வேண்டும். ஒரு நாள் நீங்கள் ஒரு நேரம் நீங்கள் சாப்பிடுகிறீங்களா? ஒரு நேரம் நீங்கள் வசனத்தை தியானிங்க.
2 நேரம் நீங்கள் சாப்பிட்டால் 2 முறை நீங்கள் வசனத்தை தியானிங்க. 3 முறை சாப்பிட்டால், 4 முறை சாப்பிட்டால், 5 முறை சாப்பிட்டால், அத்தனை முறையும் நீங்கள் வசனத்தை தியானிக்க வேண்டும். ஆஃபீஸில் நீங்கள் லஞ்ச் பிரேக்கில் நீங்கள் வசனத்தை தியானிக்க வேண்டும். நீங்கள் காரில் போகும்போது, சிக்னலில் நிற்கும்போது தேவனுடைய வசனத்தை தியானிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். வசனத்தை உட்கொள்கிறதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை மாறும். வசனத்துக்கு முன்பாக இருக்கும்போது ஆமென், நாம் தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம். தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறவருடைய வாழ்க்கை மாறும். மோசே தேவனுடைய பிரசன்னத்தில் இருந்த போது அவன் முகம் பிரகாசம் அடைந்தது. அவன் அதை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் மோசேயை பார்த்த கீழே இருந்தவர்கள் அவர்கள் அதை கண்டார்கள். ஆமென், ஆமென். மோசே முகத்தில் பிரகாசத்தை அவர்கள் பார்த்தார்கள். இந்த காலையில் நீங்க கேளுங்க, நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கும்போது உடனே உங்களுக்கு அந்த மாற்றத்தை தெரியாமல் கண்டுபிடிக்காமல் இருந்தாலும் உங்களை பார்க்கிறவர்களுக்கு அது தெரியும். சம்திங் is happening, இவனிடத்தில் ஒரு மாற்றம் இருக்கிறது என்று அவர்கள் பார்ப்பார்கள். காரணம், தேவனுடைய வசனம் நம்மை மறுரூபமாக்கும். தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வசனம் நம்மை பிரகாசிக்க செய்யும். தேவனுடைய வசனம் நம்முடைய பலவீனத்தில் நமக்கு பலனை தரும். அதனால இந்த காலையில் நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுங்க. தேவனுடைய வசனத்துக்கு முன்பாய் தினமும் அநேக நேரம் ஆமென் நம்ம உட்கார வேண்டும், அதை தியானிக்க வேண்டும். தேவன் இந்த வசனத்தால் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தீர்மானம் எடுத்தவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தேவனுடைய வசனத்துக்கு முன்பாய் அநேக முறை நான் அமர்ந்து தேவனுடைய வசனத்தை தியானிப்பேன் என்று தீர்மானம் எடுத்தவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அந்த தீர்மானத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். ரத்தத்தினாலே மூடி மறைக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் என்று உதவி செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். We are shining, we are shining by the power of Holy Spirit. Amen. God bless you, God bless you, God bless you.